இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு ஒரு நற்குணமாக உடையவர்கள், அதாவது அவங்க வாழ்க்கையில் ஒரு நற்குணம் வந்து நம்மளை எந்த அளவுக்கு கொண்டு போகும் அப்படின்னு. அதாவது ஒரு மனிதர் ஒரு மனிதர் வந்து ஒரு ஈக்கு உதவி செய்கிறதுனால சொர்க்கம் போனார்னா உங்களுக்கு தெரியுமா? அதாவது ஒரு மனிதர் உட்காந்து எழுதிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போது வந்து ஒரு ஈ வந்து அவங்களோட பேனாவில் வந்து உக்காந்துச்சாம். அது உக்காந்து அந்த மையை வந்து குடிச்சிக்கிட்டு இருந்துச்சாம். அப்போ வந்து அந்த சஹாபி என்ன பண்ணாங்க, அந்த மனிதர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஈ வந்து அந்த குடிச்சிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து விரட்டாமல் அப்படியே வச்சுருந்தாங்களாம் கொஞ்ச நேரம். இது வந்து முடிஞ்சிருச்சு. அந்த மனிதர் வந்து ஒரு பிரபலமானவர். அவர் வந்து இஸ்லாம் சம்மந்தப்பட்டது நிறைய மக்களுக்கு வந்து அறிவுரையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாராம். அவர் வந்து ஒரு நாள் மௌத்தா போயிட்டார். அவர் இறந்ததுக்கப்புறம் அதே ஊரில் உள்ள ஒரு மனிதருக்கு வந்து ஒரு கனவு வந்துச்சாம். அந்த மனிதர் வந்து என்ன பண்ணாங்களாம், அந்த கனவுல வந்து அவர் வந்து சொர்க்கத்தில் இருக்க மாதிரி, யார் அந்த ஈக்கு உதவி பண்ணவர் வந்து சொர்க்கத்தில் இருந்த மாதிரி வந்துச்சாம். கனவு கண்டிருக்காரு. அந்த சொர்க்கத்திலே இந்த மனிதர் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து நிறைய வந்து உபதேசம் செஞ்சனால, நல்ல இது செஞ்சனால தான் நீங்கள் சொர்க்கம் சொர்க்கத்துக்கு போனீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை, நான் எதனால் போனேன்னா அந்த ஈக்கு வந்து நான் வந்து உதவி செஞ்சேன்ல, அது அந்த ஒரு நற்குணத்துக்காக அல்லாஹ் வந்து என்னை வந்து சொர்க்கத்துக்கு அழைத்து சென்றிருக்கான் அப்படின்னு. ஒரு சிறு விஷயமா இருந்தாலும் அந்த நற்குணமாக அது வந்து அல்லாஹ்க்கு பிடித்தமானதாக இருந்தால் நிச்சயம் வந்து அல்லாஹ் வந்து நமக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும்.